மகாநதி சீரியல்ல வெண்ணிலா கேரக்டர்ல நடிச்ச நடிகை வைஷாலி அவர்கள் இந்த சீரியலை விட்டு விலகுனதை பத்தியும் இந்த சீரியலை பத்தியும் ரொம்பவே எமோஷனலா ஒரு சில முக்கியமான விஷயங்களை இப்போ ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர மகாநதி சீரியல் தமிழக ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று டிஆர்பி ரேட்டிங்லயும் டாப்ல இருந்துட்டு வருது. அதுல குறிப்பா இப்போ வெண்ணிலா அவர்களே தன்னோட காதலை விட விஜய் காவேரியோட காதல்லாம் உண்மையான காதல் அப்படின்னு சொல்லி அவங்களே விஜய் மற்றும் காவேரியை ஒன்னா சேர்த்து வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எபிசோடோட நடிகை வைஷாலி அவர்களும் மகாநதி சீரியலை விட்டு விலக போறதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இத பத்தி நடிகை வைஷாலி அவர்களே என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, மகாநதி சீரியல்ல விஜய் மற்றும் காவேரியை சேர்த்து வைக்கிறது தான் என்னோட கடைசி எபிசோட். அதோட இனிமே நான் மகாநதி சீரியல்ல வரமாட்டேன். மகாநதி சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா என்ன பண்றது, என்னோட ரோல் சீரியல்ல முடிஞ்சிடுச்சு. என்னதான் நான் சீரியலை கொஞ்சம் எபிசோட் மட்டும் வந்தாலும் நீங்க வெண்ணிலா கேரக்டருக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டை நான் மறக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம இப்ப பிரெக்னண்டா இருக்கேன். கூடிய சீக்கிரமே எனக்கு டெலிவரி ஆக போகுது. பாப்பா நல்லபடியா பிறக்க கடவுள்கிட்ட எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை வைஷாலி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் விஜய் காவேரி மீண்டும் ஒண்ணு சேர்ந்ததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.